அறுபது வயசுக்கு அப்புறம் உங்க பிபிக்கு அப்படிங்கிறது வாழ்நாள் முழுக்க மாத்திரை சாப்பிட வேண்டிய ஒரு பயங்கரமான நோய் கிடையாது. சரியான சாப்பாடு, போதுமான தூக்கம், அமைதியான மனநிலை இருந்தா இத கண்டிப்பா குணப்படுத்த முடியும். உலகத்துல நீங்க செய்யற எந்த வேலையும் உங்க உயிரை விட பெருசு இல்ல. உங்க பிபி அறிகுறிகளை மெஷின் இல்லாமல் நீங்களே தெரிஞ்சிக்கலாம். பிபி செக் பண்ணி பார்த்துக்க ஒரு மூன்று எளிய வழிகள் பத்தி பார்ப்போம். இரத்த நாளங்கள் எல்லாம் எவ்வளவு ஆரோக்கியமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பேலன்ஸ் ரொம்ப முக்கியம்ங்க. இப்போ நான் சொல்ற இந்த மூணு டெஸ்டையும் நீங்க இப்போவே செஞ்சு பாருங்களேன். முதல் டெஸ்ட், ஒத்த கால்ல நிக்கிறது, ஒன் லெக் ஸ்டாண்ட். எந்த ஒரு பிடிமானமும் இல்லாம, அதாவது எதையும் பிடிச்சுக்காம அப்படியே ஒத்த கால்ல மட்டும் ஒரு பதினைந்து செகண்ட் தடுமாறாம நேரா நிக்க ட்ரை பண்ணுங்க. இதுல என்ன சயின்ஸ்னு கேக்குறீங்களா? நீங்க இப்படி ஒத்த கால்ல நிக்கும் போது உங்க மூளையில இருக்கிற ரொம்ப சின்ன இரத்த நாளங்கள், மைக்ரோவெசல்ஸ் எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒருவேளை பிபி அதிகமா இருந்தா இந்த சின்ன நாளங்கள் எல்லாம் பாதிப்படைஞ்சு உடம்போட பேலன்ஸை கரெக்டா கொண்டு வர முடியாது. உங்களால பதினைந்து செகண்ட் ஆடாம அசையாம நிக்க முடிஞ்சா உங்க மூளைக்கு போற ரத்த ஓட்டம் பக்காவா இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது டெஸ்ட், நம்ம இதயத்தோட தெம்பு, படியேறுறது, ஸ்டேர் டெஸ்ட். ஒரு பத்து இல்லைன்னா பன்னிரண்டு படிக்கட்டுல சாதாரண வேகத்துல ஏறி பாருங்க. அப்படி இல்லைன்னா ஒரே இடத்துல நின்னுக்கிட்டு ஒரு நிமிஷம் மார்ச்சிங் மார்ச்சிங் பண்ணுங்க. இதுல என்ன விஷயம்னா, படியேறி முடிச்ச உடனே உங்க மூச்சுக்காத்தை கவனிச்சு பாருங்க. அந்த நேரத்துல உங்களால மத்தவங்க கிட்ட சாதாரணமா பேச முடியுதா, இல்ல மூச்சு வாங்குதான்னு பாருங்க. பொதுவா பிபி பிபி கரெக்டா இருக்கிறவங்களுக்கு ரத்த நாளங்கள் எல்லாம் நல்லா நெகிழ்வா, அதாவது பிளெக்சிபிளா ஃப்ளெக்சிபிள் இருக்கும். ஆனா பிபி அதிகமா இருக்கிறவங்களுக்கு அந்த நாளங்கள் எல்லாம் ரொம்ப இறுக்கமாகி ஸ்டிஃப் போயிடும். இதனால தான் சின்ன வேலை செஞ்சா கூட இதயம் வெளியில குதிக்கிற மாதிரி ஒரு படபடப்பும் மூச்சு விடறதுல ஒரு கஷ்டமும் வருது. மூணாவது டெஸ்ட், ரத்த ஓட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்க உள்ளங்கைய மடிக்கிற டெஸ்ட், ஃபிஸ்ட் கிளென்ச் டெஸ்ட். உங்க உள்ளங்கைய ஒரு முப்பது செகண்ட் நல்லா அழுத்தி மடிச்சு பிடிச்சுக்கோங்க. அப்புறமா மெதுவா கைய திறந்து பாருங்க. இதுல இருக்கிற விஷயம் என்னன்னா, கையை திறந்ததும் ஆரம்பத்துல உங்க உள்ளங்கை அப்படியே வெளுத்து போய் பேல் இருக்கும். ஆனா சரியா ஒரு மூணுல இருந்து ஐந்து செகண்ட்குள்ள அது பழையபடி சிவப்பாவோ இல்ல இளஞ்சிவப்பு நிறத்துக்கோ மாறிடணும். ஒருவேளை பிபி பிபி அதிகமா இருந்தா ரத்தம் கொஞ்சம் கெட்டியாகி விஸ்கோசிட்டி, அந்த பொடி நரம்புகளுக்கு ரத்தம் போய் சேர்றதுக்கு தாமதமாகும். அப்படி தாமதமானா உங்க ரத்த ஓட்டத்துல ஏதோ சின்ன சிக்கல் இருக்குன்னு நாம புரிஞ்சுக்கலாம்.
முக்கியமான குறிப்பு: இந்த டெஸ்டுகள் எல்லாமே ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான். படபடப்போ திணறலோ அதிகமா இருந்தா உடனே டாக்டரை பார்க்கிறது தான் புத்திசாலித்தனம். நம்ம உடம்புங்கிறது ஒரு மெஷின் மாதிரிங்க. அதுவே தினமும் நமக்கு ஒரு ரிப்போர்ட் கார்டு கொடுக்கும். முக்கியமா காலையில எழுந்திருக்கும் போதும் ராத்திரி படுக்கும் போதும் இந்த அறிகுறிகளை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. காலை நேரத்துல நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? காலையில படுக்கையை விட்டு எழுந்திருக்கும் போது தலை சுற்றலோ இல்ல தலை ரொம்ப கனமாவோ, ஹெவி ஹெட் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாம நீங்க ஃப்ரெஷ்ஷா எழுந்திருச்சீங்கன்னா உங்க ரத்த ஓட்டம் சீரா இருக்குன்னு அர்த்தம். கண்ணாடி முன்னாடி நின்னு பாருங்க, ஐ கண்டிஷன். கண்ணாடியில பார்க்கும்போது கண்ணுக்கு கீழே வீக்கமாவோ இல்ல முகம் உப்பின மாதிரியோ இருந்தா உங்க கிட்னி, சிறுநீரகம் தண்ணீரையும் உப்பையும் சரியா வெளியில அனுப்பலன்னு அர்த்தம். இது பிபி பிபி அதிகமாகிறதுக்கான ஒரு முக்கியமான எச்சரிக்கை. ராத்திரி நேரத்து அமைதி, நைட் டைம் கால்ம். ராத்திரி படுக்கும்போது கவனிச்சு பாருங்க. உங்க காதுக்குள்ளேயே உங்க இதய துடிப்பு லப் டப்னு சத்தமா கேக்குதா? அப்படி கேட்டா உங்க ரத்த நாளங்கள்ல அழுத்தம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் இல்லாம நிம்மதியா தூக்கம் வருதுன்னா உங்க பிபி நார்மலா இருக்கு. பாதங்களை கவனிங்க, கொலன். ஒரு நாள் முழுக்க வேலை செஞ்சு முடிச்சிட்டு வரும்போது பாதங்கள்ல வீக்கமோ இல்ல ஊசி குத்துற மாதிரி ஒரு மத மதப்போ, டிங்லிங் இருந்தா உங்க ரத்த ஓட்டத்துல ஏதோ சின்ன தடை இருக்குன்னு அர்த்தம். இந்த அறிகுறிகள் எல்லாம் உங்க ரத்தத்தோட அடர்த்தி எந்தளவு இருக்கு, உங்க உடம்புல இருக்கிற உறுப்புகள் எல்லாம் எவ்வளவு தெம்பா வேலை செய்யுதுங்கிறதை நமக்கு நேரடியா காட்டிடும். தவிர்க்க வேண்டிய ஆபத்தான பழக்க வழக்கங்கள். மறைமுக உப்பு, ஹிடன் சால்ட். நான் சாப்பாட்டுல உப்பு கம்மியாதான் சேர்க்கிறேன்னு சொல்றதுல அர்த்தம் இல்ல. சிப்ஸ், பிஸ்கட், ஊறுகாய் மாதிரி பாக்கெட் பண்ணப்பட்ட உணவுகள்ல இருக்கிற சோடியம் ரொம்ப ஆபத்தானது. இன்னைக்கே இதை தவிருங்க. தூக்கமின்மை, லேக் ஆஃப் ஸ்லீப். நீங்க தூங்கும்போதுதான் உங்க உடம்பு இரத்த அழுத்தத்தை ரீசெட் ரீசெட் பண்ணும். ஆறு மணி நேரத்துக்கும் கம்மியா தூங்கினா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் அதிகமாகி பிபியை ஏத்திடும். மன அழுத்தம் மற்றும் கோபம், ஸ்ட்ரெஸ் மற்றும் அஞ்சர். எப்போதும் அவசரப்பட்டுக்கிட்டு கோபப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த டைப் ஏ பர்சனாலிட்டி, ஹர்ரி ஒர்ரி கரி கலாச்சாரம் ரொம்ப தப்பானது. இது உங்க உடம்புல கார்டிசோல் அளவை அதிகமாக்கி நரம்புகளை சுருக்கிடும். இதுக்கு தீர்வா தினமும் பத்து நிமிஷம் அனுலோம் விலோம் பிராணாயாமம் பண்ணுங்க. இது நரம்பு மண்டலத்தை அமைதியாக்கும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும். பத்து சூப்பர் டிப்ஸ். ஒன்று, பூண்டு, கார்லிக். இதுல அலிசின் இருக்கு. இதை அப்படியே விழுங்காம இரண்டு பற்களை நசுக்கியோ அல்லது கடித்தோ சாப்பிடணும். அப்போதான் அது காத்துல பட்டு ஆக்டிவேட் ஆகி உங்க இரத்த நாளங்களை விரிவடையச் செய்யும். முக்கிய குறிப்பு, வெறும் உணவை சாப்பிடுறதை விட அதை சரியான நேரத்துல முறையா சாப்பிடுறது தான். உதாரணத்துக்கு பூண்டை வெறும் வயித்துல கடிக்கிறது ஒரு நேச்சுரல் பைபாஸ் மாதிரி வேலை செய்யும். பத்து நாள் நடைப்பயிற்சி சவால், த நாற்பத்து ஐந்து மினிட் ரூல். இரத்த அழுத்தம் இருப்பது கண்டறியப்பட்டால் உடனடியாக மாத்திரைகளைத் தொடங்குவதற்கு முன்பாக தொடர்ந்து பத்து நாட்களுக்கு தினமும் நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். இது உடலில் கார்டிசால் கார்டிசால் எனும் அழுத்த ஹார்மோனை குறைத்து இரத்த அறுபது வயசுக்கு அப்புறம் உங்க பிபிக்கு அப்படிங்கிறது வாழ்நாள் முழுக்க மாத்திரை சாப்பிட வேண்டிய ஒரு பயங்கரமான நோய் கிடையாது. சரியான சாப்பாடு, போதுமான தூக்கம், அமைதியான மனநிலை இருந்தா இத கண்டிப்பா குணப்படுத்த முடியும். உலகத்துல நீங்க செய்யற எந்த வேலையும் உங்க உயிரை விட பெருசு இல்ல. தூண்டுகின்றன. இது உடலை ஓய்வு மற்றும் தளர்வு, ரெஸ்ட் அண்ட் ரிலாக்ஸ் நிலைக்கு கொண்டு வரும். செரிமானத் தொடர்பு. முறையான மூச்சுப் பயிற்சிகள் செய்யும் போது உடலுக்குத் தேவையான ஆக்சிஜன் கிடைப்பதுடன் பாராசிம்பதடிக் தூண்டலால் செரிமானமும் சீராகிறது. சீரகத் தண்ணி வெறும் தாகத்துக்கு குடிக்கிற பானம்னு மட்டும் நினைக்காதீங்க. இது உங்க மனசுக்கும் சேர்த்து கொடுக்கிற ஒரு நல்ல treatment, treatment for the mind. எப்படி செய்யணும் தெரியுமா? சீரகத்தை லேசா வறுத்து பொடி பண்ணி அதை தண்ணியில கலந்தோ இல்லன்னா நல்லா கொதிக்க வச்சோ குடிங்க. ஒரு நாளைக்கு மூணு முதல் நாலு வரை டம்ளர் குடிச்சிங்கன்னா போதும். உங்க ரத்த நாளங்கள் எல்லாம் நல்லா நெகிழ்வா, அதாவது நல்லா பிளெக்சிபிளா ஃப்ளெக்சிபிள் மாறும். இதனால ரத்த ஓட்டம் சீராகி பிபியும் கண்ட்ரோல்ல இருக்கும். அறுபது வயசுக்கு அப்புறம் உங்க பிபிக்கு அப்படிங்கிறது வாழ்நாள் முழுக்க மாத்திரை சாப்பிட வேண்டிய ஒரு பயங்கரமான நோய் கிடையாது. சரியான சாப்பாடு, போதுமான தூக்கம், அமைதியான மனநிலை இருந்தா இத கண்டிப்பா குணப்படுத்த முடியும். உலகத்துல நீங்க செய்யற எந்த வேலையும் உங்க உயிரை விட பெருசு இல்ல. ஒன்று. அமுக்ரா கிழங்கு, அஸ்வகந்தா. இது ஒரு அற்புதமான மூலிகைங்க. இதை அடாப்டோஜெனிக், அடாப்டோஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உடம்பு மன அழுத்தத்தை தாங்கிறதுக்கு இது ஒரு கவசம் மாதிரி இருக்கும். நம்ம உடம்புல டென்ஷனால வர்ற அந்த கார்டிசால் அளவை இது நல்லா கட்டுப்படுத்தும். ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி கொஞ்சூண்டு அமுக்கிரா பொடியை சூரணம் பால்ல கலந்து குடிச்சீங்கன்னா நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும், உடம்பும் நல்லா ரிலாக்ஸ் ஆகும். இரண்டு, சங்குப்பூ டீ, பட்டர்ஃப்ளை பீ டீ. மனசுல எப்போ பாரு ஏதோ ஒரு குழப்பம் இல்லனா டென்ஷன் இருந்துட்டே இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இந்த ஆழ்ந்த ஊதா நிறத்துல இருக்கிற டீய குடிச்சீங்கன்னா அது மூளையில காபா காபா அப்படிங்கிற சத்தை அதிகப்படுத்தி மனச நல்லா தெளிவாக்கும். எதையும் நிதானமா கவனிக்கவும் ஃபோக்கஸ் இது உதவும். மன அழுத்தத்தால வர்ற அந்த பிபிஐ பிபி இது நேரடியாவே குறைச்சிடும். சின்ன அட்வைஸ், ராத்திரி தூக்கம் வரலன்னா மொபைலை தேடாம ஒரு கப் அமுக்ரா பால் இல்லனா சங்குப்பூ டீ குடிச்சு பாருங்க. அப்புறம் பாருங்க அந்த தூக்கத்தை. பிபி பிபி அப்படிங்கிறது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஆனா கண்டிப்பா நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கும் குறிப்பா உங்க வயசுல இருக்கிற மத்தவங்களுக்கும் இத பகிருங்க. அவங்களும் பயன் பெறட்டும். இல்ல இத செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு கிடைச்ச பலனை பத்தி சொல்லணும்னாலோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரோக்கியமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. நன்றி.